திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே.
வத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வம் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன்.
மாணிக்கவாசகர் அருளிச் செய்த
மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவாசகம் என்னும் தேன் எட்டாம் திருமுறையாக மலர்கிறது.
திருவாசகம் தேன்.
இந்த எட்டாம் திருமுறையில் இந்த திருவாசகத்தில் முப்பத்தி ஒன்பது திருப்புலம்பல் திருவாரூரில் அருளியது.
திருப்புலம்பல்
கொச்ச கலிப்பா சிவானந்த முதிர்வு.
திருவாரூர்
இது வச்சுட்டாரு திருப்புலம்பல்னு. அவர்
திருவாரூரில் மூணு பா
அழுது அடியை அடைந்தவர் இல்லையா? இந்த பாட்டில் முழுக்க முழுக்க அழுதே இருப்பார். மூணே பாடல் தான் இது. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். பூங்கமலத்து அயனோடு மாலறியாத நெறியானே, கோங்கு அலர் சேர்க்குவி முளையால் கூறாவெண்ணீராடி ஓங்கு எயில் சூழ்திருவாரூர் உடையானே, அடியேன் நின் பூங்கழல்கள் அவை அல்லாது எவையாதும் புகழேனே.
நெறியா
சடையானே தழலாடி தயங்கு மூயிலை சூழ படையானே பரஞ்சோதி பசுபதி மழவெள்ளை விடையானே விரி பொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான் உடையானே.
உனை அல்லாது ஒரு துணை மற்று அறியேனே. உற்றாரையான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும்.
குற்றால
குற்றாலத்து அமர்ந்து உறையும் கூத்தா உன் குறை கழற்கே கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே. உற்றாரையான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும். குற்றாலத்து அமர்ந்து உறையும் கூத்தா உன் குறை கழற்கே கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இது மூணே பாடல் தான், என்னால் பாடவே முடியல, அவ்வளோ ஒரு அழையாக வந்துடுச்சு. சடையானே தழலாடி தயங்கு மூயிலை சூழ படையானே பரஞ்சோதி பசுபதி மழ வெள்ளை விடையானே விரிபொழில் சூழ் பெருந்துறையாய் அடியானே நான் உடையானே உனை அல்லாது ஒரு துணை மற்ற அறியேனே. நான் உன்னை இல்லாது வேற ஒரு மற்ற துணை என்னை அறியேனே, என்னை இப்படி விட்டுட்டு போயிடாதீங்க, என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகாக பாடி சிவபெருமான தஞ்சம் அடைகிறார். ஒவ்வொன்றுத்துலையும் அது புலம்பல்னு புலம்பி தள்ளுறார். சடையானே தழலாடி தயங்கு மூகிலை சூழ படையானே பரஞ்சோதி பசுபதி மழ வெள்ளை விடையானே விரிபொழில் சூழ் பெருந்துறையாய் அடியே நான் உடையானே உனை அல்லாது ஒரு துணை மற்ற அறியேனே. திருச்சிற்றம்பலம்.
இந்த மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்தை அனைவரும் கேட்டு இன்புறுங்க. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். இந்த திருவாசகத்தை சிவபெருமானே கைப்பட எழுதினது. பாட பாட அவர் செவி மடுத்து அப்படி கேட்பார்.
மாணிக்கவாசகர் பாட
அருமையாக பாடுங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.